அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். முருகரை எப்படி வந்து சிவபெருமான் வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காக ஒளி வடிவமாக ஆறு ஒளி வடிவங்கள் உண்டாக்கி அவர் வந்து ஒரே இதுவாக ஒரே இதுவாக இது பண்ணி, அதனால தான் சண்முகம் அப்படின்னா ஷண்ணுன்னா ஆறுன்னு அர்த்தம். ஆறு முகங்களை கொண்ட அந்த முருகரை ப செய் அதை உருவாக்கியது போலவே அறுபத்தி நான்கு பைரவ சக்திகளை அவர் நெற்றி பொட்டிலிருந்து உருவாக்கினார். முருகர் எப்படின்னா, இந்த மனிதர்களில் அங்கேயே வந்து கொஞ்சம் அசுரர்கள் மாதிரி இருக்கிறது, அழிக்கிறது, ஆனால் மனித உருவமே இருக்கிற மாதிரி ஆரம்ப காலத்துலலாம் உங்களுக்கு ரொம்ப உயர உயரமாக பிசாசுங்க மாதிரி கூட அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க மனதளவில் ஒரு கொடூரமான அசுரர்கள் மாதிரி இல்லாமல் ஃபிசிக்கலாக பார்க்கறதுக்கே கூட அவங்க கொடூரமான மனிதர்களை விட அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு பெருசாக இருக்குது. ரெண்டாவது, அந்த அசுரர்களுக்கெல்லாம் தன் உருவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய மாந்திரீக ஜீவும்பா வேலை வேலைங்கள்லாம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அதனால் அந்த ஒரு அமானுஷ்ய ஒரு இதுவாகவே கடவுள்கள்ன்றதே வந்து ஒரு அமானுஷ்யந்தான். அந்த மாதிரி வந்து அதுலேயே நல்ல அமானுஷ்யங்கள், கெட்ட அமானுஷ்யங்கள் சொல்கிறது. அதாவது மனித தன்மைகள் எல்லாமே இருக்கிறது எல்லாமே அமானுஷ்யந்தான். அந்த மாதிரி வந்து அதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டவர் முருகர் உங்களுக்கு. அந்த மாதிரி பைரவ சக்திகளாக அவர் பண்ணுறதுல மெயின் வந்து இப்போ முருகர் வந்து குழந்தை உங்களுக்கு பிறக்கணுன்னா, கல்யாணம் நல்லபடியாக ஆகணுன்னா, அவர் அவர் தான் உலகத்திலேயே ஃபஸ்ட்டு விவசாயத்தை ஆரம்பித்தார். மனிதர்கள் ரொம்ப கம்மியாக இருந்தாங்கிறதுனால மனிதர்களை நிறைய பெருக்குவதற்காக, குழந்தை பிறப்புக்கிறதுக்காக அந்த முருங்கை முருகன் மரம், அந்த முருங்கை மரம், அதுக்கப்புறம் அவர் சிறுதானியங்களை பயிர் பண்ணார், மக்களை பெருக்கினார். அதுக்காக அதே சமயத்தில் மக்களை யாரெல்லாம் அழிக்கிறதுக்கு வந்தாங்களோ அதை காக்கிறதுக்காக முருகர் வந்தார். முருகரை சிவன் தான் பண்ணாருன்றது ஒன்று. ஆனால் ப அதே சிவன் வந்து எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்துக்கும் உலகத்துக்கும் அண்ட சராசரங்களுக்கும் எல்லாத்துக்கும் முதற் கடவுள் சிவன் தான். அவர் தான் வெவ்வேறு கடவுள்களை உருவாக்குகின்றார். இன்னும் சொல்லப்போனால் வெவ்வேறு மதங்களுக்கு கூட அவர் தான் அதை உருவாக்குறார். இவங்களுக்குள்ளேயே பிரிவினைகளில் வேறு மதங்கள் தோன்றுவதற்கு கூட மூல காரணம் யாருன்னு பார்த்தா அது சிவனாக தான் இருக்கும். இப்போது பைரவர் வந்து எதுக்காக அவர் முருகன் அந்த மாதிரினா, பைரவர்னுடைய விஷயமே எப்படி அவர் பண்ணுறாருன்னா, ஒன்று காலம், டைம் ட்ராவல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பல யுகங்கள், பல திரேதா யுகம் அந்த மாதிரிலாம் சொல்கிற மாதிரி, துவாபரக யுகம் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி யுகங்கள், லட்சக்கணக்கான யு இது உங்களுக்கு எத்தனையோ ஆண்டுகள் கடந்து வருகின்ற ஒரு கடவுளாக அந்த பைரவரை உருவாக்குறாரு. அதுதான் கால பைரவர். காலம் அதுவும் இருக்குது. அதே சமயத்தில் எல்லா திசைகளிலிருந்தும் காலம் கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது பிரபஞ்சத்தில். அந்த டைமிங் அந்த டைமிங் அது கூட திசைகள் எல்லா திசைகளிலிருந்தும் உங்களுக்கு காக்கிறது. எப்படின்னா, இவரை பொறுத்த வரைக்கும் வளம்னு சொல்லும்போது அதிலேயே நிறைய அறுபத்தி நாலு பைரவர்லேயுமே இப்போ சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னால் உங்களுக்கு பணம் வேணும், செல்வம் வேணும், கடன் தீரணும், அப்படின்னா உங்களுக்கு அதுக்கெல்லாம் ஒரு சில பைரவர்கள். ஆனால் கால பைரவர் முழுக்க முழுக்க உங்களுக்கு டைமிங், கால காலத்தினுடைய கடவுள் அவர் உங்களுக்கு. அது மாதிரி அவர் கூட வருவார். எல்லா யுகத்துக்கும் தொடர்ந்து காலத்தில் பயணிக்கிறதா இருக்கும். திசைகள் எல்லா எட்டு திசை அஷ்ட பைரவர்களும் மற்ற அஷ்ட திக்கிலிருந்தும் நம்மளை காப்பாற்றுவாங்க. அஷ்ட திக்கிலிருந்து நமக்கு தீய சக்திகள் வரலாம், சாபம் வரலாம், இல்லை உங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுற மாதிரி இருக்கலாம், இல்லை நீங்கள் பொறாமைப்படுற மாதிரியே இல்லைன்னா கூட போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு சாபம் உங்களுக்கு உங்களுடைய அப்பா அம்மா மே மேலே சபிச்சிருக்கலாம். உங்கள் அப்பா அம்மாவுக்கும் அந் அவங்களுக்கும் ஒரு போட்டி சண்டை இருக்கலாம். அது வந்து ஒரு அப்பா அம்மாவை பழி வாங்கணும்னா யாரை பழி வாங்குவாங்க? அப்பா அம்மாவை பழி வாங்கினா அவங்களுக்கு மனசு ரொம்ப வலிக்குமா? இல்லை அப்பா அம்மாவனுடைய பசங்களை பழி வாங்கினா அவங்களுக்கு மனசு வலிக்குமா? அப்போ அவங்களுடைய பசங்களை தான் கை வைக்கும். அதை வச்சு தான் அவங்க மூதாதையார் செய்த பாவம் புண்ணியம் பசங்களை சேரும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த எதிரி ஆத்மாக்களாக இருக்கட்டும், இல்லை கர்மா தொடர்பான ஆத்மாக்களாக இருக்கட்டும், நல்லது பண்ணணுன்னாலும் அது யார் மேலே கோபம் வச்சுங்குதோ அவங்க பசங்களுக்கு தான் நல்லது பண்ணுது. ஏன்னா அப்போ தான் கூடுதல் சந்தோஷம் வரும்னு. கெட்டது பண்ணணுன்னாலும் அவங்க பிள்ளைகளுக்கு தான் பண்ணுது அது. ஏன்னா அப்போ தான் கூடுதல் வருத்தம் வரும், கூடுதல் மனவலி வரும்ன்றதுக்காக தான் அப்படி நடக்குது. அப்போ எல்லா திசைகளிலிருந்துமே உங்களுக்கு எதிரான தீய சக்திகள் இருக்கலாம். எந்த காலத்துலையோ எந்த ஜென்மத்திலையோ பில்லி சூனியமே வச்சுருக்கலாம். இல்லை பில்லி சூனியமே வைக்கலனா கூட மனதளவில் வந்து உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி நான் சொல்கிறேனே அந்த சுழு ஆத்மான்னு சொல்லிட்டு, அந்த சுழு ஆத்மாவுடைய சக்திகள் யுக யுகமாக உங்களை தொடர்ந்து பின் வழி வழியாக உங்கள் குடும்பத்தை பழி வாங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கலாம். இப்போ கூட இன்றைக்கி டேட்டு கூட வந்து அந்த மைசூரில் ஒருத்தர் ஒரு குடும்பம் வந்து தொடர்ந்து ஆண் வாரிசுகளே இல்லாமல் எத்தனையோ வருஷக்கணக்காக தொடர்ந்து அந்த குடும்பத்தில் ஆண் வாரிசே இல்லாமல் இருக்குதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் அதெல்லாம் சொல்ல முடியுமா? அதெல்லாம் இந்த மாதிரி தான். ஆ யார் சபிக்க போகிறாங்க, யார் சூனியம் வைக்க போகிறாங்க, யார் நெகட்டிவாக நினைக்க போகிறாங்க, நெகட்டிவ் நினைக்காதனால போயிட்டு இது கெட்டது நடந்துருமா அப்படின்னு யாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனையே எதிர்பார்க்காம ஏதோ ஒரு நல்ல புண்ணிய ஆத்மாக்கள் யாரோ மூதாதையார் செய்த நல்லதுனால பிறந்துட்டு எல்லாமே ஈஸியாக போயின்னு இருக்கும் வாழ்க்கையில். அவங்க சொல்லுவாங்க அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுன்னு. அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம எல்லாமே நம்ம நேர்மையாக இருந்தால் கூட, நம்ம இன்னாதான் ஒழுக்கமாக இருந்தால் கூட, நம்ம இன்னாதான் சுறுசுறுப்பாக இருந்தால் கூட, நம்ம என்னதான் பிளான் பண்ணி பிஸ்னஸ் பண்ணால் கூட நம்மளுக்கு சக்ஸஸ் வரமாட்டேனுது அப்படின்னு அடிப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலி என்னான்னு. அதனால் இது பைரவர் எப்படின்னா எல்லா திக்கிலிருந்தும் உங்களை நோக்கி வருகின்ற அந்த அநியாயங்களாக இருக்கட்டும், அந்த பில்லி சூனிய ஏவலாக இருக்கட்டும், இல்லை பொறாமையாக இருக்கட்டும், இல்லை தீய சக்தியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பொசுக்கிற ஒரு விஷயமா சிவன் உருவாக்கி கொடுத்துருக்கிற ஒரு இவர். நிறைய பெரிய சித்தர்கள் எல்லாமே இந்த பைரவரை ரொம்ப வணங்கியிருக்காங்க. அதனால் அந்த சித்தர்களுக்கு நல்ல அருள் கிடைச்சதுன்னு சொல்லலாம். திருப்பதியில் இருக்கின்ற கொங்கண சித்தர் கூட பொன்னூதி மலையில் எட்நூறு வருஷங்கள் இவரை பைரவரை நோக்கி தவம் இருந்தார். அங்கேருந்து அவர் தங்கத்தை உருவாக்குறதுக்கு இந்த இதுங்கெல்லாம் பிளான்ஸு இந்த மாதிரி இதுங்க இலைகள் அந்த இதுங்களை வச்சே உங்களுக்கு வந்து தங்கத்தை உருவாக்குற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. இதுங்கெல்லாம் லாஜிக்காக தான் நடந்திருக்குது. ஆனால் அது லாஜிக்காக நடந்திருக்குதுன்றதுக்கு அவங்களுக்கு சாட்சிகள் இல்லாத மாதிரி நிறைய ஓலைச்சுவடிகள் அழிஞ்சு போயிட்டதுனாலையும், தெரியக்கூடாதுன்னே பர்பஸாகவே அழிச்சதுனாலையும், அவர் ஜீபம்பா மாதிரி ஏதோ ஒரு கோல்டு பண்ணார் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அதை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஆனால் ஜீவசமாதி அடைஞ்சது திருப்பதியில் போய் ஜீவசமாதி அடைகிறாரு. அதனால தான் இன்றைக்கி திருப்பதியில் பொண்ணும் பொருளும் அப்படியே வந்து குவியுது அப்படின்றது சொல்கிறது. அங்கே பைரவர் கனெக்ட் ஆகுறாரு. அதனால தான் அந்த கதையை இங்கே எடுக்கிறேன் நான். பணம்னு பார்த்தாலும் அதுவும் இருக்குது, தீய சக்திகளை அழிக்கிறதுக்குன்னு பார்த்தாலும் உங்களுக்கு எல்லா திசைகளிலிருந்தும் எட்டு திசைகளிலிருந்தும் அப்படின்ற மாதிரி பைரவர்கிட்ட ஒரு இது இருக்குது. அது நிறைய நான் உங்களுக்கு ஏற்கனவே என்னுடைய பைரவர் இதுங்களில் போட்டிருப்பேன். எந்தெந்த திசைக்கு என்னென்ன பைரவர், எந்த பைரவர், எந்த ராசிக்காரர்கள் கும்பிட்றது, எந்த ராசிக்காரர்களுக்கு கடன் தீரத்துக்குன்றதெல்லாம் எவ்வளவோ போட்டிருக்கேன் நான் பைரவருக்காக நான் சேனல் ஸ்டார்டிங் சமயத்தில். இப்போதைக்கு இது ஏற்கனவே போட்டிருக்கேன் இந்த கோலத்தை போட்டு இது, ஏன்னா எட்டு திசைகள் வரும். நேற்று சொன்னதுனால மறுபடியும் இது எனக்கு ஞாபகம் வந்தது. நேற்று உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, இந்த தெற்கு பகுதின்னா சதுரம்னு அர்த்தம், பைரவர் கூட நீங்கள் அந்த பக்கம் வச்சு கும்பிடலாம் அப்படின்லாம் நான் சொன்னது. அதை பைரவர்ன்றது அங்கே அந்த பக்கம் வச்சு கும்பிட்றது இல்லை, அதை நோக்கி இருக்கணும், தெற்கு நோக்கி இருக்கணும். உக்கர கடவுள்கள் எல்லாமே பைரவர் தெற்கு நோக்கி வைக்கணும். பைரவர் படம் வீட்டில் இல்லைன்னா கூட என்ன பண்ணுவாங்க, தெற்கு பார்த்த மாதிரி நீ வந்து ஏதாவது ஒரு சவுத்தில் அது தெற்கு ஃபேஸ் பண்ணி மாதிரி இருக்கிற சவுத்துலன்னு சொல்லுவாங்க. சில பேர் தெற்கு சவத்துலேயே எடுத்துன்னு போயிட்டு அந்த சூலத்தை வரைஞ்சி அதை பைரவராக நினச்சி கும்பிடலாம் அப்படி சொல்லுவாங்க. இதில் இந்த எட்டு எட்டுன்றது இந்த அஷ்ட அஷ்டமியில் தான் நம்ம கும்பிட்றோம். இந்த அஷ்ட எட்டு திக்குகள் நம்மளுக்கு பிரபஞ்சத்தில் எட்டு திக்குகள்ன்றதுக்கும் இந்த எட்டுன்ற நம்பருக்கும் பைரவருக்கும் இருக்கிற அந்த திசைகள் கனெக்ஷன் தான் அந்த அஷ்டமியில் நம்ம கும்பிட்றது. அந்த எட்டு திசைகளை கொண்ட அந்த இரு இரண்டு சதுரங்களை இணைத்து, சரிங்களா, அது வந்து ஒரு சதுரத்தை இப்படி ட்விஸ்ட் பண்ணி போட்டோம்னா எட்டு கார்னர்ஸ் கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, செவ்வாயின்றது உங்களுக்கு வந்து யமனை குறிக்கின்ற உங்களுக்கு இது யமனை குறிக்கின்ற தெற்கு திசையை இருக்கின்ற, அதே மாதிரி மூதாதையார்களை குறிக்கின்ற இதுக்குள்ள கடவுள்களெல்லாம் கூட அதில் தான் வருவாங்க. உங்களுக்கு ஒரு சட்டிக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு அதில் அமர்ந்துடுறாங்க. உங்களுக்கு வந்து ஜீவசமாதி மாதிரி அந்த அப்போல்லாம் சட்டியில் வச்சு தானே, இப்போ எப்படி பிரமிடெல்லாம் இருக்குதோ அந்த மாதிரி கடவுள்கள் வந்து நல்ல ஒரு யோக சக்திகள் பெற்று அவங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் பண்ண முடியும். தன்னை உருமாற்றிக்கிறது, அஷ்டமா சக்திகள்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க யோக சக்தினால் அது பெற்றதுனால எல்லாரையும் அந்த பானைக்குள்ளே வச்சு உள்ள மண் மண்ணுக்கடியில் வச்சு புதைக்கிறதும் கடவுளும் ஒன்று கிடையாது. அந்த ஜீவசமாதின்ற மேட்ரு நம்ம கடவுள்கள் வந்து அந்த மாதிரி சட்டிக்குள்ளே வச்சு கீழே பூமிக்குள்ளே இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க உள்ளே போன பின்னாடியும் அவங்களுக்கு பிரபஞ்சத்தில் அந்த சக்தி இருக்குது. அவங்கள நினச்சா ஆத்மரூபமாக அவங்களால நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியுதுன்ற மாதிரி தான் எல்லா கடவுள்களுமே நம்ம கடவுள்கள் இருக்குது.
அதில் இந்த இந்த மாதிரி எட்டு கோணங்களை உருகி இருக்கின்ற ஒரு கோணம் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் இதை பேப்பரில் வரையத்தை விட, ஏன்னா இது விளக்கேற்றணுன்றதுனால அது எந்த அஷ்டமி வேணால் வச்சுக்கலாம். ஆனால் வரும்ப தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் தொடங்கிடுது, திங்கக்கிழமை மத்தியானம் ரெண்டு வரைக்கும் இருக்குது. ஆனால் எப்பவுமே நீங்கள் எந்த கோயிலில் போனாலுமே முன்னாடி நாள் நைட்டு எட்டுக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆயிடுச்சானா அன்றைக்கி தான் பூஜை பண்ணுவாங்க. நைட்டில் தான் இரவு கடவுள் பைரவர். இர ஏன்னா அந்த ஸ்லோகம் தடந்தரும் பாட்டு சொல்கிறாங்க பார் பார்த்தீங்களா, அது எட்டு முறை சொல்லுவாங்க. நைட்டு எட்டு மணிக்கு பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கரெக்டாக அந்த பூஜையை கோயிலுங்களில் இருந்தால் கூட. அதனால் ஆனால் நேற்று நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து மூணு மணிக்கே தொடங்கிடுது அஷ்டமி. ஆனாலும் நீங்கள் அந்த கோலத்தை முன்னாடியே போட்டுக்கலாம். ஆனால் அந்த விளக்கேற்றுறது அந்த ஸ்லோகம் சொல்கிறத ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இரவு எட்டுக்கு. இதே நீங்கள் வேறு எதனா ஒரு தேய்பிறை அஷ்டமினா கூட கேலண்டரில் பார்த்துக்கணும். கேலண்டரில் என்னமோ மறுநாள் தான் அஷ்டமி போட்டிருக்கோம். எப்போவுமே கேலண்டரில் மத்தியானம் பன்னெண்டுக்கு மேலே வரைக்கும் இருந்துதானா அதை போட்டுருவாங்க உங்களுக்கு. தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கி தான் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் இதை வணங்க வேண்டியது அதுக்கு முன்னாடி நாள் சாயந்தரமே மூணு மணிக்கே நாலு மணிக்கே தொடங்கி, ஈவன் ஏழு மணிக்கு தொடங்கிட்டா கூட, முன்னாடி நாள் ஏழு மணிக்கே தொடங்கிட்டா கூட அந்த முன்னாடி நாள் தான், முன்னாடி நாள் நைட்டு எட்டுக்கு தான் தேய்பிறை அஷ்டமிக்கு நம்ம பைரவரை வணங்க வேண்டிய நேரம். அது எந்த இப்போ நான் போட்டிருக்கிற இந்த வீடியோ எந்த ஒரு தேய்பிறை அஷ்டமி வந்தாலும் நீங்கள் இதை பண்ணலாம். இந்த மாதிரி நான் சதுரத்தையே இப்படி ட்விஸ்ட் பண்ண மாதிரி போட்டு அந்த தெற்கு பகுதிக்கு உரியது சதுர சதுரம். அந்த சதுரத்தை வந்து ஏன்னா பைரவர் எட்டு திசையிலேருந்து அவர் நம்மளை காக்கிறாரு. எட்டு திசையிலேருந்து நம்ம அவரை வர வச்சு அவரை நம்ம ஈர்க்கிறது. அவருக்கு விளக்கு ஏற்றி அவரை நம்மளை இந்த போட்டு நடுவில் ஓம் பைரவாய நமகன் போட்டு நடுவில் சூலம் போட்டு நம்ம அவரை வந்து ஈர்க்கிறோம். எட்டு திசையிலேருந்து அவரை நம்மளை கூப்பிட்றோம். நம்மளுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரக் ஆகிருக்கும், இல்லை வேறு ஒரு நல்ல விஷயங்க பண்ணியிருப்பீங்க, இன்னும் வேறு விதமான நல்ல பூஜைங்க பண்ணியிருப்பீங்க, நிறைய பெரிய பெரிய கோயிலுக்கு சமீபத்தில் போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த சமயத்தில் இந்த தீய சக்தியை தடுக்கிற சம்பந்தமான எட்டு திசைகளிலிருந்து தடுக்கிற இந்த பைரவரையும் நம்ம கூப்பிட்டுக்கிட்டோமானா அது ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக நடந்துற மாதிரி இருக்கும். நான் ரொம்ப நாளாக பைரவரை பற்றி சொ அவ்வளோவா சொல்லாமையே இருந்தேன். ஆனால் இப்போ ஏதோ பைரவராக வந்து இதை எனக்கு அந்த செவ்வாய் செவ்வாய் கிரகத்துக்குரிய தெற்கு பகுதிக்கு உரிய சதுரத்துக்கு உரியன்றதெல்லாம் நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பைரவரை பற்றி எனக்கு ஏதோ அதை சொல்லணும்னு பைரவராகவே எனக்கு அது உணர்த்தின மாதிரி ஒரு இது வந்தது. அந்த சதுரத்தையே தெற்கு சம்மந்தப்பட்ட அந்த சதுரத்தையே ஒரு சதுரம் போட்டு இன்னொரு சதுரத்தை இப்படி திருப்பி போட்டால் மொத்தம் எட்டு கோணங்கள் வரும். அந்த எட்டு கோணத்துலேயுமே சிவப்பு துணி உங்கள் வீட்டில் காட்டன் துணி இருந்ததானா, இல்லைனா அதுக்காகவே நீங்கள் ஒரு ஜாக்கெட் துணி கூட எதனா ஒன்று ஒரு டூ பை ஒன்று லைனிங் மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட. ஏன்னா நீங்கள் சிந்தட்டிக்கில் வாங்கினீங்களான்னா அது வந்து எரியறதே ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி எரியும். அதனால் நீங்கள் lining material two by one காட்டனில் ரெட்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் ஏற்கனவே உங்கள் வீட்டில் ஏதாவது ஜாக்கெட் பிட்டு இருக்குது, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, ப்ளவுஸ்க்காகவே வாங்கி வச்சதுன்னா அதை விட்டுருங்க. இல்லை இருந்தால் பரவாயில்ல, அது எனக்கு ஒன்றும் அதெல்லாம் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னா அது இது பண்ணிக்கோங்க. ஆனால் பழைய யூஸ் பண்ண பழைய துணியும் இருக்கக்கூடாது. அதில் வந்து நீங்கள் கட் பண்ணி இந்த எட்டு மூலைக்கும் எட்டு மூலையிலையுமே நீங்கள் ஒரு ஒரு துணியை நீங்கள் கட் பண்ணி அதை முடிச்ச மாதிரி நம்ம எள்ளு தீபம்லாம் போடுறீங்களா அந்த மாதிரி போடணும். அகல் விளக்கு வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றணும். அதை எள்ளு தீபத்துக்கு எப்படி முடிச்சு பண்ணணுமோ அந்த மாதிரி முடிச்சு பண்ணணும். அதுக்குள்ளே மிளகு, அந்த மிளகு வந்து ஒன்பது ஒன்பது மிளகுகள் வைக்கணும். ஒரு ஒன்றுத்துலேயும் எட்டு எட்டு இதுலேயும் வைப்பீங்க நீங்கள் விளக்கு, எட்டு விளக்கு வைப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு சிவப்பு மு துணி முடிச்சிலையும் ஒன்றுத்துல ஒன்பது விளக்கு, ஒன்பது ஒன்பது மிளகு, ஒன்பது மிளகு, ஒன்பது மிளகு வச்சு அதை நீங்கள் கட்டுறது குட்டி நூலோ அல்லது நம்ம நூல் திரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூல் திரியே கூட நீங்கள் அப்படி சுற்றி விட்டுடலாம். அது முடி கூட போட தேவையில்லை. நூல் திரியை அப்படி சுற்றுனீங்கன்னாவே நல்லா சுற்றிட்டிங்கன்னாவே அது முடிச்சு மாதிரி அப்படி நிற்கும். அதை நீங்கள் அந்த மாதிரி போட்டுட்டு நிவேதனம் நீங்கள் எது வேணால் பண்ணலாம். நீங்கள் முதல் தயிர் சாதம் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் தான் கூட உளுந்து வடை பண்ணி தயிர் சாதம் பண்ணி அதையும் நிவேதனமாக இந்த கோலம் போட்டு இந்த விளக்கும் ஏற்றுறதுனால நீங்கள் அந்த நிவேதனமும் பண்ணிவிட்டு அதை எடுத்து போய் நாய்க்கு வைக்கிறது நல்லது, பைரவருக்கு வைக்கிறது நல்லது. அந்த தேய்பிறை அஷ்டமி சமயத்தில் இந்த விளக்கும் ஏற்றுற சமயத்தில் அதையே ஒரு அதாவது பைரவர் சாப்பிடக்கூடிய, நாய் சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் தயிர் சாதம் பண்ணிவிட்டு, ஏன்னா அன்றைக்கி நம்ம அசைவம் பண்ண முடியாது பைரவர் நம்ம கும்பிட்றதுனால. அதனால் த தயிர் சாதம் வச்சு அதில் நாங்கள் முடிஞ்சால் வடை பண்ணலாம், இல்லை வெறும் தயிர் சாதம் கூட வச்சுட்டு அதை வந்து நீங்கள் படையல் மாதிரி வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பிரசாதம் மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நாய்க்கு எடுத்துன்னு போயிட்டு வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் பைரவர்ன்றவர், சித்தர்களெல்லாம் வணங்கிய கடவுள்ன்றது பைரவர்ன்றவர். இப்போ நீங்கள் அந்த தேய்பிறை அஷ்டமி, இந்த தேய்பிறை அஷ்டமியோ இல்லை அடுத்த தேய்பிறை அஷ்டமியிலோ இதே மாதிரி போட்டு மாக்கோலத்துலேயே கூட நீங்கள் போடலாம். அத்தை அதில் நடுவில் ஓம் பைரவாய நமகன் போட்டு நடுவில் அந்த சூலம் போட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் அட்லீஸ்ட் மூணு நாளோ இல்லைன்னா ஒரு அஞ்சு நாளோ இருக்கட்டும் இந்த கோலம். அதுக்கப்புறமா அதை நீங்கள் தொடச்சிருங்க. விளக்கு மட்டும் அந்த அஷ்டமி சமயத்தில் மட்டும் அந்த நைட்டு நைட்டு ஸ்டே பண்ணுது பாருங்கள். ஈவினிங் அஞ்சுக்கோ எட்டுக்கோ ஏழுக்கோ தொடங்கிட்டு பாருங்கள். அந்த மாதிரி சமயத்தில் அந்த கோலமும் அந்த நான் சொல்கிறது எட்டு இடத்துலையும் அந்த சிவப்பு துணியில் அந்த மிளகு வச்சு போடுற அந்த இது பண்ணணும். கடன் தீரும். இதுக்கு மெயினாக வந்து செல்வம் வரும்ன்றதை விட இந்த மாதிரி விஷயத்துக்கு அது பணம் வரணும், தனியாக வந்து எனக்கு உயர் பதவி வேணும், அதிக சம்பளம் வேணும், அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் சொர்ண பைரவருக்கு அதுக்கு வேறு மாதிரி சொல்லியிருக்கேன் நான். ஆனால் முக்கியமாக ஏற்கனவே இருக்கிற க கடன் தீருது, ஏற்கனவே இருக்கிற கர்மாக்கள் தீருது, ஏற்கனவே இருக்கிற சாபங்கள் தீருது, ஏற்கனவே இருக்கிற உங்கள் அப்பா அம்மாவுக்கு மூதாதையார்களுக்கு இருக்கிற சாபங்கள் தீருது, அந்த மாதிரி விஷயங்கள்ல இது ஈஸி பண்ணிச்சானா அந்த விஷயம் தான் பணம் கிடைக்கிற விஷயமோ இல்லை வேறு நல்ல விஷயங்களோ உங்கள் வீ வீட்டில் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் ஸ்மூத்தாக நடக்கும். இப்போ ஏற்கனவே நான் வந்து மயூர பந்தம் இருபத்தேழு நாள் படிக்கிறது சொல்லியிருக்கேன். அப்புறம் அந்த பதினோராவது நாள் பதினோராவது நாள் அந்த டெய்லி போய் பிள்ளையார் கோயிலில் விளக்கேற்றுற விஷயம் சொல்லியிருக்கேன். இது நடுவில் ஒன் டே தான் பண்ண போகிறீங்க. தேய்பிறை அஷ்டமி மாதத்தில் ஒரு முறை தான் வருது. இப்போ அப்கமிங் இப்போ வரத்துலையும் பண்ணலாம், அதுக்கப்புறம் பண்ணலாம். இப்போ இப்போ இதையும் கூட சேர்த்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் ஏற்கனவே நான் சொன்னதில் ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, மயூர பந்தம் இருபத்தேழு நாள் சொல்ல ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, அந்த பிள்ளையார்கிட்ட டெய்லி போய் விளக்கேற்றுற விஷயம் அது பண்ணியிருந்தீங்கன்னா, இதுவும் சேர்க்கும்போது அது ஒரு ஃபுல்ஃபில்டாக ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நீங்கள் ஒரு அறுபதாயிரம் செலவு பண்ணி ஒரு மகா யாகம் பண்ணதுக்கு சமமாக அது இருக்கும் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி எப்பவுமே ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போதே ஒரு கடவுள்களையெல்லாம் நம்ம வந்து நல்லதுகள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக பண்ணணும். சில கடவுள்களை எல்லா திசைகளிலிருந்தும் நமக்கு கெட்டது நடந்துடாமல் இருக்கிறதுக்கு, கிடைக்கிறது கைவிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, ஏற்கனவே இருக்கின்ற போன ஜென்மங்கள் இருக்கின்ற சாபங்கள் தீரத்துக்கு, தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு, அதுக்கு ஒரு அது கூடவே சேர்த்து பண்ணணும். நம்ம என்ன நினச்சிக்கோன்னா, இதை முதல்ல முடிச்சிடலாம், இதை மயூர பந்தத்தை இருபத்தேழு நாள் முடிச்சிடலாம், அந்த பிள்ளையார்து பதினோராவது நாள் பதினோராவது நாள் நான் சொன்னது அது எப்படியும் அறுபத்தி ஆறு நாளைக்கு எழுபது நாளைக்கு போகும். அது டெய்லி போய் விளக்கேற்றுது. அதை முடிச்சுட்டு இது பண்ணலாம் இல்லை, இது ஒன் டே விஷயம். அது கூட இது பண்ணுறது நீங்கள் செய்துட்டுருக்கிற மற்ற விஷயங்களுக்கு இது வந்து அந்த தீய சக்திகளை அழிக்கின்ற விஷயமாக அந்த பைரவருடைய விஷயம் இருக்கும். அதுக்காக நான் இந்த சொன்னேன். இந்த ம இந்த விளக்கு போடுங்க, சிவப்பு துணியில் ஒன்பது ஒன்பது மெ விளக்குகள் இது மிளகுகள் வைத்து போட்டுட்டு தனம் தரும் பாட்டு இருக்கும் பாருங்க. நீங்கள் நெட்டில் போய் பைரவர் தனம் தரும் பாட்டுனாலே வரும். அதை எயிட் டைம்ஸ் படிக்கணும். தயிர் சாதம் முடிஞ்சால் வடை, அதை வச்சு அன்றைக்கி நாய்க்கும் வச்சுருங்க. இரவு எட்டு மணிக்கு அந்த பாட்டை தொடங்குறது. எட்டு மணிக்கு முன்னாடியே அந்த கோலத்தை போட்டுக்கிறது. கற்பூர ஆர்த்தி காட்டுறதெல்லாம் நீங்கள் அந்த கோலம் அந்த அந்த புக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது அதெல்லாம் எட்டு மணிக்கு இருக்கணும் கரெக்டாக. அதாவது இப்போ கம்மிங் ஞாயிற்றுக்கிழமைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு, ஏன்னா திங்கக்கிழமை மத்தியானம் ரெண்டோடு முடிஞ்சிடுது. இதுக்கப்புறம் வேறு எப்பாவது நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் பண்ண போகிறீங்கன்னா அது ஈவினிங், இன்றைக்கி ஈவினிங்கே தொடங்கிடுதா அஷ்டமி அப்படின்னு பார்த்து அன்றைக்கி இரவு எட்டுக்கு இதை பண்ணணும். இது ஒரு சக்தி வாய்ந்த விஷயமா இருக்கும். தீய சக்திகளிலிருந்தும் கர்மாக்களிலிருந்தும் மிகுந்த சோகங்களிலிருந்தும் மிகுந்த எல்லா திக்கிலிருந்தும், திக்கு நான் எட்டு திக்கு மட்டுமே இல்லை, கால பைரவர் இருக்கிறதுனால அந்த தொடர்ந்து வருது பாருங்க. முன்ஜென்மம், அதுக்கு முன்ஜென்மம், அப்பா அம்மா அங்கிருந்து வருது பாருங்க. காலம் காலம் கடந்து வருது பாருங்க நிறைய சாபங்களும் தோஷங்களும். யாராவது கும்பிட வேண்டிய கடவுளை விட்டுட்ருப்பாங்க. யாராவது வந்து கூலி கொடுக்க வேண்டிய விஷயத்தில் தூஷித்து அப்பா அம்மா தாத்தா காலத்தில் யாருக்காவது உங்களுக்கு அவங்களுக்கு கூலி கிடைக்க வேண்டியவங்களுக்கு அவங்கள எதனா இது இது பண்ணியிருப்பாங்க. எனக்கு சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு இடத்துல ஜோதிடத்துக்கு போகும்போது, உங்களுடைய விவசாய இதுவாகவே தொடர்ந்து இருக்குது, மூணு நாலு இதுக்கா தலைமுறைக்கு இருக்குது. அதில் ஒரு முறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உங்கள் தந்தை சைட்லேருந்து குறவர்கள் உங்கள் கீழே விவசாயத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்க வந்து கூலியை கரெக்டாக அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம குறைச்சான கூலி கொடுத்ததுனால மண்ணை வாரி தூவி இருக்கிறாங்க. அதனுடைய சாபம் தந்தை வழியில் தொடருது அப்படின்னாங்க. இதுதான் காலபைரவர். இந்த மாதிரி காலம் கடந்து வருது பார்த்திங்களா நமக்கு வர இதுங்க, அதுதான் காலபைரவர். இப்போ எட்டு திசைகளிலிருந்தும்ன்றதுக்கு ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு பைரவர் இருக்கிறார். அங்கிருந்து எல்லா திசைகள்லேருந்தும் நமக்கு வர்ற தீய சக்திகளை அப்படி வந்து நம்மளை வந்து வர அந்த ஒரு கெட்டதாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட விஷயமானா இருக்கட்டும், அந்த கெட்டதுகளை நெகட்டிவ் எனர்ஜியை தவிடு பொடியாக்குற விஷயமா இருக்கும். அதில் பைரவருக்கு முக்கியமாக இந்த மிளகு தீபம்ன்றதும் எட்டுன்ற நம்பரும் அந்த அஷ்டமின்றதும் எட்டு திக்குன்ற விஷயமும் இதுங்கெல்லாம் இருக்குது. ஆனால் நாய்க்கு நம்ம சும்மா அது மட்டும் பண்ணாமல் நா நாய்க்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்ற விஷயமும் நீங்கள் பண்ணுங்கள். ஒரு அற்புத மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் செஞ்சு முடிச்சு எயிட் டேஸில் நான் இந்த பூஜை பண்ணதுனால்தான் இது நம்மளுக்கு நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி எட்டு நாளைக்குள்ளே நிச்சயமாக நீங்கள் இது செஞ்சது நல்லதாக போச்சுன்னு நினைக்கிற மாதிரி ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.